அடுத்ததாக நம்முடைய கம்பத்தை சார்ந்த நமக்கு பெரிதும் உறுதுணையாக உதவியாக இருக்கக்கூடியவர் ABBAS MANTHIRI அண்ணன் அவர்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில வாரந்தோறும் நம்முடைய கல்லூரியில கொடியேற்றும் நிகழ்ச்சி நம்ம நடத்திட்டு வர்றோம். இது வரைக்கும் தொண்ணூத்தி நாலு வாரம் தொடர்ந்து நம்ம நடத்தி இருக்கிறோம். தொண்ணூத்தி நாலு கெஸ்ட்டுகளை நம்ம பார்த்துருக்கிறோம். கம்பம் கம்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள், ஆளுமைகள், டாக்டர்ஸ் இப்படின்னு தொண்ணூத்தி நாலு வாரத்தை அல்லாஹ்வுடைய கிருபையால கடந்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்ன? மதரசா என்பது தீவிரவாதத்தினுடைய இடத்தை போன்று இன்றைக்கு சித்தரிக்கிற மோசமான நிலையிலே இது மதரசா என்பது யாரும் வந்து போகலாம், யாரும் இங்கு வந்து பழகலாம். இந்த கல்லூரி என்பது ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய, எல்லா சமுதாயத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு கல்லூரி என்று இன்றைக்கு தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய மோசமான வன்மமான குற்றச்சாட்டுக்கு நெத்தியடி கொடுக்கும் விதமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய கல்லூரியில் கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கொடியேற்று நிகழ்ச்சிக்கு வாரந்தோறும் சிறப்பு விருந்தினரை ஏற்பாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அரும்பெரும் பொறுப்பை நம்முடைய ABBAS MANTHIRI அண்ணன் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன அப்படின்னா, சில பேர் வந்து உதவி செய்வாங்க, அதாவது ஜஸ்ட் ஒரு ஃபோனோட முடிஞ்சிடும். ஆனா அண்ணன் எப்படின்னா, ஒரு கெஸ்ட்டை நம்மளே கொஞ்சம் அசந்துட்டா கூட, அசத்து இந்த வாரம் யாரு யாரை கூப்பிடலாம், டாக்டர் இந்த யாரை கூப்பிடலாம், அவங்க பரபரப்பா இருக்காங்க. சரி கூப்பிட்டு நமக்கு ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தி சீஃப் கெஸ்ட்டை வர வச்சு நி நிப்பாட்டிடுறது இல்லை. இந்த வாரம்லாம் வந்து அண்ணனுக்கு என்னன்னா, நம்மளே ஒவ்வொரு வாரமும் வரணுமா அப்படின்னு ஒரு சின்ன மனசுக்குள்ள ஒரு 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 ஊசலாட்டம் வந்துருச்சு. அப்போ நைட்டு வேறு ரொம்ப நேரம் கட்சி பணியில் இருந்துட்டு லேட்டாக தான் போய் படுத்திருப்பாங்க போல இருக்கு. கெஸ்ட்டு ஏழு மணிக்கு டான்னு வந்து நின்றுட்டாங்க. நான் டக்குன்னு ஃபோன் அடித்தேன். அப்போ தான் டக்குன்னு பரபரப்பாய் நான் வரணுமா செலுத்துனாங்க. நீங்கள் வந்து தான் ஆகணும்னு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாங்க. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, இது போன்ற சமுதாயத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கக்கூடிய இது போன்ற கல்வி சாலைகள் அத்தாயி நிறுவனத்திற்கு ஒரு பக்க பலமாக நம்முடைய பகுதியிலே மாமாக்காவும் சகோதரர்கள் அனைவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜெயிலானி அண்ணனா இருக்கட்டும், அதே மாதிரி அன்சாரி அண்ணனா இருக்கட்டும், மற்றும் உண்டான எல்லா உறுப்பினர்களும் இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சி இன்னும் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்கு அவர்கள் உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் அதே நேரத்திலே பெரிய பக்கபலமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் ABBAS MANTHIRI அண்ணன் அவர்கள் தற்போது நம்மிடத்திலே வரவேற்புரை ஆற்றுவார்கள். அவர்களை கைதட்டி நாம் அவர்களை வரவேற்போம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய பேரருள் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நல்லோர்கள், உலமாக்கள், உலகத்திலுள்ள அனைத்து முஸ்லீம்கள், இங்கே இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் அண்ணன் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்புச் செயலாளர் அன்பு சகோதரர் காதர் மெய்தீன் அவர்கள், தேனி வடக்கு மாவட்ட தமுமுகவுடைய தலைவர் மௌலவி அப்துல்லா பத்ரி மற்றும் என்னுடன் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சலீம் பாட்சா மற்றும் நியாஸ் அகமது மற்றும் அனைவரின் மீதும், இங்கே வந்திருக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மீதும் அந்த அல்லாஹுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என் முதற்கண் சலாத்தினை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்க சிறப்பு விருந்தினரை பற்றி சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக செயல்பட்டு வரக்கூடியவர் அண்ணன் தாம்பரம் யாக்கூப் அண்ணன் அவர்கள். சென்னையினுடைய நுழைவாயில் என்று சொல்லக்கூடிய தாம்பரம் பகுதியிலே யாக்கூப் அண்ணனை தெரியாத ஒரு நபர்கள் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அனைத்து சமூக மக்களிடம் சகோதரத்துடனும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர் போன்றும் பழகக்கூடியவர் தான் யாக்கூப் அண்ணன் அவர்கள். எத்தனையோ கோயில் நிர்வாகிகள் கோயில் திருவிழாவிற்காக அழைக்கிறார்கள், அதே போல கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்காக அழைக்கிறார்கள். பல ஜமாத் நிர்வாகங்கள், மதரசா நிர்வாகங்கள் அண்ணனை அழைத்து சிறப்பித்து கௌரவிக்கின்றார்கள். அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அரசியல் கட்சி தலைவர்களுடன் மிகுந்த நெருக்கத்தை உடையவர் தான் யாக்கூப் அண்ணன் அவர்கள். பல ஆண்டுகளாக சமுதாய நல்லிணக்கத்துடன் சேவையாற்றி வரக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை வழங்கட்டுமாக இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி இந்தியாவிலேயே ஒரு மிக மோசமான ஒரு காலகட்டமாக கருதப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்ட அந்த காலகட்டங்களிலே சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி என்று சொல்லக்கூடிய குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து இந்தியாவிலே பல இடங்களிலே போராட்டங்கள், ஷாயின் பாக்குகள் மக்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பதினாலாம் தேதி, இது ஐந்து வருடத்திற்கு முன்பாக உத்தமபாளையத்திலே இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு குடியுரிமை பாதுகாப்பு பொதுக்கூட்டத்திலே, மாபெரும் எழுச்சி பொது பொதுக்கூட்டத்திலே சிறப்பு விருந்தினராக தாம்பரம் யாக்கூப் அண்ணன் வந்து மக்களிடையே இந்த குடியுரிமை பறிக்கப்படக்கூடிய ஆபத்துகள் குறித்தும், ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த குடியுரிமை சட்டத்தின் அவலங்கள் குறித்தும் மிக சிறப்பான ஒரு விளக்கத்தை, ஒரு எழுச்சி பேருரையை அன்றைய தினம் அன்றை நிகழ்த்தினார்கள். தற்போது தமிழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சென்று மக்களுக்கு எதிரான எந்தெந்த கொடூர சட்டங்களுக்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, அதே போல் வக்பு திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, அதுபோல என்னென்ன கொடூர சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறதோ அதுக்கு எதிராக மக்களிடம் நல்ல எண்ணத்தை ஊட்டி அவர்களை எழுச்சி பெற செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பணியை ஒரு சிறப்பாக தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். அதே போல சென்னையை தாம்பரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வெள்ளம்லாம் ஏற்பட்டுச்சுன்னா தொடர்ச்சியாக அஞ்சு நாளாகவும் பத்து நாளாகவும் அந்த மழை நீர் வடியக்கூடிய அந்த சூழ்நிலையில் தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து தொடர்ச்சியாக தூங்குறாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. தீவு போல இருக்கக்கூடிய வீடுகள், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத மக்கள், பால் கிடைக்காத குழந்தைகள், பசியோடு வாடி இருக்கக்கூடிய குடும்பங்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ராத்திரி பகலும் ஆகாம மூன்று நேரமும் அவங்களுக்கு என்ன தேவை பல லட்சக்கணக்கான பணத்தை சொந்தமாக கையிலிருந்து செலவு பண்ணி தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஜாதி மதம் பாராமல் அனைவருக்கும் தேவையான உதவிகளை செய்து அவர்களை உடனடியாக பத்து பதினஞ்சு படகுகளை ஏற்பாடு செய்து அரசாங்கம் செய்வதை விட தேசிய பாதுகாப்பு பேரிடர் மீட்பு படை செய்வதை விட அதிகமான களப்பணியாற்றி அந்த மக்களுக்கு உண்டான சேவைகளை செய்து வரக்கூடியவர் தான் யாக்கூப் அண்ணன் அவர்கள். அதனால தான் அந்த மக்கள் அவர்களை பாராட்டி ஒரு மிகச்சிறந்த ஒரு பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். தாம்பரம் மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினராக மிகப்பெரிய ஒரு பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். அண்ணன் போட்டோ வராத நாள் இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல மக்களுக்கு என்ன தேவை, முந்தானத்துல அமைச்சர் தாமோ அன்பரசனை சந்தித்து அந்த மக்களுக்கு ஜாதி மதம் பார்க்காம அந்த மக்கள் எங்க தெருவில் ரோடு வேணும், சாக்கடை வசதிகள் வேணும், மழை தண்ணி தேங்கக்கூடாது, அடிப்படை வசதிகள் என்னென்ன வேணுமோ செய்து கொடுக்கணும்னு தொடர்ச்சியாக அந்த பகுதியுடைய அமைச்சர் தாமோ அன்பரசனை சந்தி தொடர்ச்சியாக கோரிக்கையை வைப்பாங்க. அதே போல மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டத்தில் கடுமையாக போராடுவார்கள் அந்த மக்களுக்காக. என் மக்களுக்கு நான் என்னென்ன கோரிக்கை நான் கொடுத்துருக்கணும் எனக்கு செஞ்சு கொடுங்க, மழை வந்துச்சா, வெள்ளம் வந்துச்சா, புயல் வந்துச்சா, என்னுடைய பகுதி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, முகாம்களிலே அவர்களை மீட்டு தங்க வைத்து அவர்களுக்கு உணவு உணவு வழங்கக்கூடிய உன்னதமான பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்தில் தொடர்ச்சியாக நீங்க என்னென்ன எங்களுக்கு செய்யணும் உடனே செஞ்சு கொடுக்கணும், அதன் அதிகாரிகள் நிர்பந்திக்கிறது. அதிகாரிகளை அழைத்து வந்து அந்த பகுதிகளில் பாருங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு, மழை தண்ணீர் கூட சேர்ந்து போக முடியாத வழியில் இருக்கு, சாக்கடை அடைத்து இருக்கு, தாழ்வான பகுதியாக இருக்குது. ஆக தொடர்ச்சியாக அதுபோல் ரேஷன் கடைக்கு போகிறது, ரேஷன் கடைக்கு போய் அரிசி பொருட்கள் மக்களுக்கு ரேஷன் நியாய விலை கடைகளை பொருட்கள் நல்லா போடுறாங்களா, அதே போல் மகப்பேறு குழந்தைகளுடைய மருத்துவமனைக்கு சென்று குழந்தைகளுக்கு சரியான சிகிச்சை அளிக்கிறாங்களா என்று தொடர்ச்சியாக ஒரு பார்க்கக்கூடிய நபர் தான். அதே போல் இன்னைக்கு அந்த மாநகராட்சியுடைய தேர்தலில் மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த மக்கள் வெற்றி பெற வச்சிருக்காங்க. தாம்பரம் என்று சொன்னாலே அந்த தாம்பரத்தினுடைய அடையாளமாக யாக்கூப் அண்ணன் திகழ்ந்து வருகிறார் என்பதை இந்த நேரத்தில் ஒரு பெருமிதத்தோடு சொல்ல விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியில வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எங்களை கௌரவப்படுத்திய முதல்வர் தாரிக் அகமது பிலாலி அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து சகோதரர்களையும் இந்த மதிய வேளையில தூங்காம கூட எங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்க அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவனா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஆலிம் பேசுகிற மாதிரி அவங்க அப்படியே அந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் ஆயிட்டாங்க. ABBAS MANTHIRI அண்ணன் அவர்கள் போன வாரம்லாம் சரியான ஸ்பீச், போதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க. ஏன்னா ப்ரிப்பேரே பண்ணாமல் இவ்வளோ அழகாக என்ன செய்கிறீங்க, மாணவர்களுக்கு அவ்வளோ அற்புதமான சொற்பொழி வாட்டுறீங்க, வார வாரம் கரெக்டாக உங்களுடைய ஸ்பீச் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.